Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இப்போ லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருதுங்க. அதாவது இந்த வாரம் ஃபேன்ஸ் ஒன் கொஸ்டின்ல எந்த வீட்டார் வந்து எந்த வீட்டாருக்கு சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்கப்பட்டுச்சான். அதுக்கு ரசிகர்களை பொறுத்தளவுல ஆண்கள் வீட்டார் வந்து பெண்கள் வீட்டாருக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஆசைப்பட்டாங்களாம். அதனால ஆண்கள் வந்து ஆண்களோட பொருட்களை பயன்படுத்தி பெண்களுக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஆனா இந்த கொஸ்டினை நான் எங்கேயுமே பார்க்கலங்க. Bigg Boss நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் பாக்குறீங்கல்ல, ஹாட் ஸ்டார்ல இப்படி ஒரு போல் இருந்துச்சா, நீங்க பாத்தீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் தொடர்ந்து Vijay Tv யை பொறுத்தளவுல பெண்கள் என்னதான் தவறு பண்ணாலும் பெண்கள் அணிக்கே சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. எப்பா போன வாரம் ஆண்கள் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தொங்கி போய் கிடந்தானுங்களே, அன்னைக்கு பெண்கள் அணியில பொருட்கள் எல்லாமே இருக்கதானே செஞ்சிச்சு. அப்போ இதே மாதிரி ஒண்ணு பண்ணிருக்க வேண்டியதான்றா, என்னங்கடா உங்க நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மஞ்சரிங்க, மஞ்சரி மூஞ்ச பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. அவங்கள பொறுத்தளவுல நேத்து வர அள்ளி கூட கொடுக்க கூடாது, சாப்பாடு அங்கிட்டு இங்கிட்டும் பரிமாறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த லெட்டரை பார்த்த உடனே ஆண்கள் வந்து எங்க பொருளை சமைச்சு கொடுக்க முடியாது, உங்க பொருளை தான் சமைச்சு கொடுக்க சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது, உங்க பொருளை தான் சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாதிடுறாங்க. இதெல்லாம் பேசுறதை கேட்டாலே நமக்கு இரிட்டேட் ஆகுது. என்னதான் பெண்கள் அணியினரை பொறுத்தளவுல டாஸ்கை பயன்படுத்தி ஆண்களை அந்த அளவு கொடுமைப்படுத்தி இருந்தாலும் ஆண்களை பொறுத்தளவுல இப்படி ஒரு அறிவிப்பு வந்த உடனேயே எப்பா உங்களுக்கு தடபுடலா விருந்து ரெடி பண்ணி கொடுக்கணும்பா, என்னென்ன பொருள் இருக்குன்னு பாருங்க, அவங்க முட்டை இதுவரையா சாப்பிடல, முட்டை கண்டிப்பா இருக்கணும், அதே மாதிரியே கத்திரிக்காய் தொக்கு அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், விஷால் நீ வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி தட புடலா விருந்த ரெடி பண்றானுங்க. இதுதாங்க ஆண்களோட குணம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல ஆண்கள் அணியில இருக்கிற போட்டியாளர்கள் ரொம்பவே பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். பெண்கள் அணியில இருக்கிறதுல முக்காவாசி விஷப்பாட்டுல தானங்க இருக்குது. ஜாக்லினா இருக்கட்டும், ஜாக்லினை பொறுத்தளவுல நல்ல மாதிரி நடிக்க தான் செய்யறாங்களே தவிர மனசளவுல நல்லவங்க எல்லாம் கிடையாது. முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வர பாக்குறீங்க, இந்த ரெண்டு வாரம் மட்டும் நல்லவங்களா நடிச்சா நல்லவங்களா ஆயிர முடியாது. பல பேர் வந்து ஜாக்லினுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்துருவீங்க. எப்பா ஜாக்லினை பத்தி எங்களுக்கு தெரியாதப்பா, ஒரு கேம் ஜெயிச்சிட்டா அது எங்களோட திறமையால ஜெயிச்சதுன்னு சொல்லுவாங்க, தோத்துட்டா ஆண்கள் வந்து எங்களை இரிட்டேட் பண்ணாங்க, அவங்க கை தட்டுறதுனால நாங்க தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி பீலா கட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால ஜாக்லின் நான் நம்புற அளவுக்கு நாங்கெல்லாம் முட்டாள் கிடையாது. அதே நேரத்துல ஆண்கள் அணியில இருக்கிற முத்துக்குமாரனா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், எப்ப நம்மளை பொறுத்தளவுல அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்மளால முடிஞ்ச அளவு நல்ல சாப்பாடா சமைச்சு அவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரொம்பவே ஆர்வமா இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே பாராட்டுக்குரியது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல இந்த மஞ்சரியோட பேட்ஜை புடுங்கி கேப்டன் பதவியை பறிங்கடா அப்படிங்கறது தான் நம்ம மனசுல இருக்குது. ஆனா நேத்து நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு நார்மலா எல்லாருமே பேசி பழகுறத பார்க்கும்போது லே அப்ப நேத்து போட்ட சண்டைகளும் ஸ்கிரிப்டட் தான்டா, இந்த சீசனே ஸ்கிரிப்டடா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள விதைக்குது அப்படின்னு சொல்லாங்க. உண்மையை சொல்லுங்க, நேத்து லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே மஞ்சரியோட பேச்சு இரிட்டேட் ஆச்சா இல்லையா? அவ்வளோ இரிட்டேட் பண்ணி அவ்வளோ கேவலமா நடந்துகிட்ட ஒரு பெண், ஒரு பெண்ணு சொல்ல முடியாது, இந்த வீட்டை வழி நடத்துற கேப்டன், அந்த பதவிக்கு இவங்க தகுதியானவங்க இல்ல அப்படிங்கறது கூட புரிஞ்சுக்கிற ஒரு பக்குவம் இல்லாம இருக்கிறாங்களா, இல்லனா போலியா நடிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
மஞ்சரியோட பேட்ஜை புடுங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே நேரத்துல என்னதான் பெண்கள் அணியை பொறுத்தளவுல நம்மள டார்கெட் பண்றாங்க, நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறாங்க, எல்லாம் பண்ணாலும் நாங்க அவங்கள திருப்திப்படுத்துற மாதிரி ஒரு விருந்தை ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணியினர் வந்து ஒண்ணு கூடி வேற லெவல்ல மாஸ் பண்ணியிருக்காங்க. ஆண்கள் அணியை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.